Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆனுவல் பிளானர். இதில் வந்து name of the post recruitment, tentative month of notification, number of vacancies, schedule of the examination. இதில் வந்து செட் எக்ஸாம் மார்ச் மாதம் கண்டக்ட் நடத்தி முடிச்சிட்டாங்க. மனோன்மணியம் யூனிவர்சிட்டி நோட்டிஃபை பண்ணியிருந்துச்சு. ரெண்டாவது வந்து Associate Professor, Assistant Librarian and Assistant Director in Anna University. யார் நோட்டிஃபிகேஷன் விடுறாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து வருது. வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வேகன்சி. எக்ஸாம் எப்போன்னா ஏப்ரல் மந்த். மூணாவது பார்த்தீங்கன்னா Associate Professor Law, Assistant Professor Law, Assistant Professor Pre Law. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஜனவரி மாதம் வெளியிட்டு மே மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சிக்கு. அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா Assistant Professor in Arts and Science Colleges already notification பண்ணிட்டாங்க. நாலாயிரம் வேகன்சிக்கு. எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த். ஐந்து சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப். இது நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம் கண்டக்ட் பண்ணி எக்ஸாம் வந்து செப்டம்பர் மந்த். நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வே வேகன்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் next Post Graduate Graduate Assistant, அது வந்து ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் பண்ணி நவம்பர் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேகன்சிக்கு. பிஜி பிஜி எக்ஸாம் சொல்லுவோம்ல, அது இந்த மந்த்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பிடி அசிஸ்டன்ட், அதை பிஆர்டிஇ செப்டம்பர் மந்த்து டிசம்பர் மாதம் செப்டம்பர் மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணி டிசம்பர் மாதம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து வேகன்சிக்கு பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் இந்த ஆண்டு இருக்குது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Block Education Officer P E O exam ஐம்பத்தி ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. நவம்பர் மாதம் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பண்ணி மார்ச் மாதம் மார்ச் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து Associate Professor, Assistant Professor of University Colleges of Tamil Nadu as required by universities on need basis. யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த Assistant Professor, Assistant Professor of Universities Colleges of Tamil Nadu இதெல்லாம் வந்து இந்த எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. மொத்தம் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. நல்ல வாய்ப்பு, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. இந்த வட்டம் வந்து பிஜி எக்ஸாமும் இருக்குது, பிடி அசிஸ்டண்ட்டுக்குரிய எக்ஸாமும் இருக்குது. நல்ல வாய்ப்பு, நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வேகன்சி பாருங்க, நிறைய இருக்குது. Thank you friends. நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.